Imagine this, நீங்க ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் மேனோட பையன். உங்களுக்கு ஒரு அரேஞ்ச் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி இன்னொரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் மேனோட பொண்ணு கூட ஃபிக்ஸ் பண்றாங்க. நீங்களும் அந்த பொண்ணை பார்த்ததுல இருந்து ஓகே சந்தோஷம், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையோட இருக்கீங்க. அந்த பொண்ணு உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா கல்யாணத்துக்கு ஒரு ஒரு மாசம் முன்னாடி மட்டும் அந்த பொண்ணு உங்கள்கிட்ட சரியா பேசுறதே இல்லை. இது உங்களுக்கு ஒரு நெகட்டிவான கட் ஃபீலிங் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனால நீங்க இந்த கல்யாணத்தை கால் ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்ற அளவுக்கு போயிட்டு உங்க வீட்ல எல்லாம் பேசுறீங்க. உங்க வீட்டில் பேசும்போது அவங்க ரெண்டு ஃபேமிலியும் பேசி அண்ட் அந்த பொண்ணுட்டையும் போய் பேசி, இல்லை இது ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, நான் பிஸ்னஸ் விஷயமா தான் பிஸியா இருந்தேன், அதனால இந்த கல்யாணத்துல எனக்கு பூர்ண சம்மதம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கிராண்டான முறையில இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறீங்க. இந்த கிராண்டான கல்யாணம் முடிஞ்சதும் உங்க ஒய்ஃப் வந்துட்டு ஒரு ஹனிமூன் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நீங்களும் ஓகே எங்க ஹனிமூன் போறோம்னு பார்த்துட்டு மேகாலயா அப்படின்னு தெரிஞ்சதும் ஹாப்பியா கிளம்பி போறீங்க. அங்க ஹனிமூன் போய் தேர்ட் டேவே உங்க ஒய்ஃப் உங்களை கொலை பண்ணிடுறாங்க. இது எப்படி இருக்கு கேட்க? நான் சொன்னது எதுவும் ஒரு த்ரில்லர் படத்தோட கதை கிடையாது. நிஜ வாழ்க்கையில ராஜா ரகுவன்ஷி அப்படின்னு ஒருத்தருக்கு நடந்த கதை தான் இது. இந்த ராஜா ரகுவன்ஷிங்கிற இருபத்தொன்பது வயசு பையனுக்கு நடந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட் ஒரு த்ரில்லர் ஸ்டோரியை விட ரொம்ப பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட இருக்குது. இதை பத்தின full report and social angle எப்படி இருக்குன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன கதையில இருக்கவங்களோட பேரு அண்ட் டீடைல்ஸ் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ராஜா ரகுவன்ஷி இவர் தான் நான் சொன்ன மாப்பிள்ளை. இவருக்கு இருபத்தொன்பது வயசு ஆகுது. அண்ட் இவங்க மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய இந்தோர் அப்படிங்கிறதுல இருக்காரு. இவங்க ஃபேமிலி வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சோனம் ரகுவன்ஷி இவங்க தான் கொலை செய்யணும்னு முடிவு பண்ண பொண்ணு. இவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. ஆமாங்க, வெறும் twenty five years of age தான் ஆகுது. அந்த வயசுல அவங்க கல்யாணம் பண்றது மட்டும் இல்லாம கொலையும் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இவங்களோட ஃபேமிலி ஒரு பிளைவுட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்க்கு கொஞ்சம் ரிலேட்டடாக தான் இருக்கு. ஆனா இவங்க ஃபேமிலிக்கெல்லாம் தெரியாத விஷயம் என்னன்னா, சோனம் வந்துட்டு ஒரு இருபத்தோரு வயசு பையனோட, அதாவது ராஜ் குஷ்வாலா அப்படிங்கிற பையனோட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப் பத்தி ஃபேமிலிக்கு தெரியுமா தெரியாதாங்கிற ரிப்போர்ட் எல்லாம் இன்னும் வெளியில வரல. ஆனா அதை பத்தி தெரிஞ்சதுன்னா உடனே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இருபத்தோரு வயசு பையனான ராஜ் குஷ்வாலாவோட இருக்கணும்ட்டு தான் ராஜாவை கல்யாணம் பண்ணி அவனை கொலை பண்ணிட்டு இவன் கூட போய் செட்டில் ஆயிடலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. யாரு, எங்க, என்ன அப்படின்னு மூணும் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம டேட் வைஸான ரிப்போர்ட்டை பார்க்கலாம். மே லெவன்த் அன்னைக்கு தான் சோனம்க்கும் ராஜாவுக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. எல்லா கல்யாணமும் போலவும் இது ஒரு கிராண்டான முறையில டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க. ஆனா கல்யாணம் முடிஞ்ச கையோட சோனம் வந்துட்டு ராஜா கூட சரியா பேசாம இருந்திருக்காங்க. இதுவே வந்துட்டு ராஜாக்கு ஒரு சின்ன மனத்தயக்கத்தையும் ஒரு சஸ்பிஷனையும் கொடுத்துட்டே இருந்திருக்கு. ஏன் நம்மள்ட்ட ஒழுங்கா பேச மாட்டேன்றாங்க, எப்பவுமே ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு தயக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு ராஜாக்கு.
May twentieth honeymoon to Meghalaya. கல்யாணம் ஆனதுலேருந்து சரியா ஒன்பது நாள் கழிச்சு சோனம் ராஜா கிட்ட வாங்க நாம ஹனிமூனுக்கு மேகாலயா போகலாம் அண்ட் அதுக்கு செலவுக்கு நைன் லேக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு ஸ்பெஷலாக ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலில் நம்ம ஃபுல்லாக கல்யாண நகையெல்லாம் போட்டுட்டு போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா நமக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் நம்பி ராஜா என்ன பண்ணியிருக்காரு, அந்த நைன் லேக்ஸையும் சோனம்கிட்ட கொடுத்துருக்காரு. இல்லாம குழந்தை பிறக்கும் நம்பிக்கையில கல்யாணத்துக்கு போட்ட நகை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இவர் மேகாலயாவுக்கு போயிருக்காங்க. அங்க ஒரு ஸ்கூட்டர் ரெண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் ஒரு வில்லால ஸ்டேவும் புக் பண்ணியிருக்காங்க. May twenty third home stay ஆன வில்லால இருந்து செக் அவுட் பண்ணப்பட்ட நாள் இதுதான். இந்த நாள் அன்னைக்கு தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கடைசியா பார்க்கப்பட்ட நாள். ஸோ மே டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு ஈவினிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சோனம் வீட்டுக்கு கால் பண்ணி என் கூட ராஜா வந்துட்டு ட்ரெக்கிங் வந்திருந்தாரு, ஆனா அப்பையிலேருந்து அவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், அவங்க போலீஸ் வந்துட்டு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வீட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ போலீஸும் இந்த நியூஸை கேட்டுட்டு அவங்களோட தேடுதலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. May twenty fourth rented scooter in cafe. May twenty four அன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, இவங்க ரெண்ட்டுக்கு ஒரு ஸ்கூட்டர் எடுத்திருக்காங்கன்னு முன்னாடி நான் சொன்னேன்ல, அந்த ஸ்கூட்டர் வந்துட்டு ஒரு கேஃபே வாசல்ல அபேண்டன்டா கிடந்திருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு போலீஸ்க்கு வந்துட்டு ஒரு சஸ்பிஷன் ஏற்பட்டிருக்கு. இந்த ஸ்கூட்டர் இங்க அபேண்டன்டா இருக்கு, இவங்க ட்ரெக்குக்குன்னு போன சொன்ன இடம் வந்துட்டு வேற இடத்துல இருக்கு, என்ன இது, இது எதுவுமே ப்ராப்பரா லிங்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் போலீஸ்க்கு இருந்துட்டு இருந்திருக்கு. அண்ட் அதுல இருந்து கரெக்டா ஒன் வீக் கழிச்சு ஜூன் செகண்ட் ராஜாவோட டீகம்போஸ்ட் பாடி ஒரு கார்ஜ்ல கிடைச்சிருக்கு. இந்த கார்ஜ்னா என்னன்னா ரெண்டு மலைப்பகுதிக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாத், இந்த வேலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன பாத் தான் கார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்ஜ்ல அவரோட பாடி கிடைச்சதும் இது எந்த ட்ரெக்குக்கு போற பாத் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெய்ஸ் வடாங் அப்படின்ற ஒரு ஃபால்ஸுக்கு போற பாத் இருந்திருக்கு. இதுல ஒரு சைட் நோட் என்னன்னா, சில மாசங்களுக்கு முன்னாடி தான் ஒரு ஹங்கேரியன் டூரிஸ்ட் வந்துட்டு இந்த ட்ரெக்ல போயிட்டு உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிறதும் நோட் பண்ண வேண்டியது. இது ஏன் நோட் பண்ணணும்னு சொல்றேன்னா, பின்னாடி நடத்தின இன்வெஸ்டிகேஷன்ல என்ன தெரிய வந்திருக்குன்னா, சோனம் அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ராஜாவை இந்த ட்ரெக்ல கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போயிட்டு அங்க கொலை பண்ணிட்டா முன்னாடியே நடந்த ஆக்சிடென்ட் மாதிரி இதையும் ஒரு ஆக்சிடென்டா கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்க. இதுல இருந்து ஒன் வீக், அதாவது ஜூன் நைன்த் சோனம் சரண்டர் ஆயிருக்காங்க. ராஜாவோட பாடி கிடைச்சதுல இருந்து ஒன் வீக்குக்கு சோனம் அப்ஸ்காண்ட் ஆயிருக்காங்க. அவங்க எங்க இருக்காங்க, என்ன செய்யறாங்க, எந்த நியூஸுமே யாருக்குமே தெரியல. இது போலீஸ்க்கு இன்னமும் சஸ்பிஷனை உண்டாக்கிட்டே தான் இருந்திருக்கு. ஸோ அதுல இருந்து கரெக்டா ஒன் வீக் ஜூன் நைன்த் சோனமோட சரண்டர். சோனம் வந்துட்டு காசிப்பூர் உத்தரப்பிரதேஷ்ல வந்துட்டு அவங்க தங்கி இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்து அங்க சரண்டரும் ஆயிருக்காங்க போலீஸ்கிட்ட போயிட்டு. ஸோ காசிப்பூர் உத்தரப்பிரதேஷ்ல போயிட்டு போலீஸ் நடத்தின ஃபுல் இன்வெஸ்டிகேஷன்ல தான் தெரிஞ்சிருக்கு சோனம் ராஜ் குஷ்வாலாங்கிற ஒரு இருபத்தோரு வயசு பையனோட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்கன்னு. அண்ட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிளானை பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட WhatsApp chat history, call history எல்லாம் ட்ராக் பண்ணும் போது தான் தெரிஞ்சிருக்கு இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி இந்த கொலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ராஜாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவனை ஏமாத்தி எப்படியாவது வெளியில ஒரு ஊருக்கு கூட்டு வரேன், அது மட்டும் இல்லாம அவன்கிட்ட இருந்து பணமும் நகையும் ரெண்டுத்தையுமே நான் சேர்த்து எடுத்து வந்துடுறேன், நீ ஆளுங்களை ஃபிக்ஸ் பண்ணி அங்க கொண்டு வந்து இவனை கொன்று அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ சோனம், ராஜ் குஷ்வாலா இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணி தான் இந்த மர்டரை பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேருமே ஸ்மார்ட்டான மூவ்னு நினைச்சு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே ஈஸியா மாட்டிக்கிட்டாங்க போலீஸ்ட்ட. கூகுளுக்கு பதிலாக டக் டக் கோ அப்படிங்கிற ஒரு ப்ரௌசரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரௌசரை யாராலையும் ட்ராக் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா போலீஸ் ஈஸியா அதையுமே ட்ராக் பண்ணியிருக்காங்க. அதுல இவங்க என்னென்னலாம் தேடி இருக்காங்கன்னு பார்த்தா இன்னும் ஆச்சரியமா இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு வயசு பொண்ணுக்கு இப்படி இப்படிலாம் டெக்னாலஜி உதவிகரமா இருக்கே அப்படிங்கறத நினைச்சா. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த ஹங்கேரியன் டூரிஸ்ட் வந்துட்டு எங்க இறந்தாரு, எந்த ட்ரெக்ல போறப்ப இறந்தாரு, அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தேடி இருக்காங்க. அது இல்லாம வீட்லயே கோல்டை எப்படி உருக்குறது, ஏன்னா இவங்க வீட்ல இருந்து கோல்டு எடுத்து வராங்க பாத்தீங்களா, அந்த கோல்டு எங்க போய் இவங்க வித்தாலுமே இவங்க கொடுத்த கோல்டு தான் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு கோல்டை உருக்கி வெறும் ஸ்லாப் ஆஃப் கோல்டா மாத்தி அதை வித்தரலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் ராஜ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவரோட சர்ச் ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது என்ன இருக்குன்னா, இந்தியன்ஸ் எல்லாம் ஒரு லம்பா ஒரு பணத்தை எடுத்துக்கிட்டு எப்படி நேபாளில் போய் செட்டில் ஆகுறது, இல்ல பூட்டான்ல போய் எப்படி செட்டில் ஆகுறது, எப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழ்றது, நான் இங்கிருந்து இந்தியாவிலேருந்து தப்பிச்சு போய் வேற ஒரு கண்ட்ரில எப்படி வாழலாம் அப்படின்லாம் தேடிட்டு இருந்திருக்காங்க. வெறும் இருபத்தஞ்சு இருபத்தோரு வயசு பசங்களுக்கு டெக்னாலஜி எவ்வளவு ஒரு தீங்கான வேலையை பண்றதுக்கு தூண்டுது பாத்தீங்களா. நம்ம என்னதான் டெக்னாலஜி இவ்வளவு மோசமா இருக்குன்னு ஒரு சைடு யோசிச்சுட்டு இருந்தாலும் எந்த வித தப்புமே பண்ணாத அந்த இருபத்தொன்பது வயசு ராஜா ரகுவன்ஷி அவரோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் ஃபேமிலியில இருக்காரு. ஒரு நல்ல அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரேஞ்ச் மேரேஜ் தான் சொல்லியிருக்காங்க. அவரும் சரி ஓகே சந்தோஷம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போயிட்டு கல்யாணமும் பண்ணியிருக்காரு. வெறும் கல்யாணம் நடந்த ஒன்பதே நாள்ல ஹனிமூன்னு ஆசையா போயிருக்காரு. அங்க இவரை கொன்னு இருக்காங்க. அதுவும் பிளான் பண்ணி பணத்துக்காக கொன்னிருக்காங்க. இதை விட மோசமான செயல் ஏதாவது இருக்குமா அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டே இதை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருந்த நேரத்துல தான் ரெடிட் போஸ்ட் ஒன்று பார்த்தேன். அந்த ரெடிட் போஸ்ட்டை முடிஞ்சா நான் இங்கே அட்டாச் பண்றேன், இல்லைன்னா அந்த போஸ்டோட லிங்க் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அந்த ரெடிட் போஸ்ட்ல என்ன இருந்துச்சுன்னா, இந்த ராஜா ரகுவன்சி சோனம் ரகுவன்சி எல்லாம் ராஜ்புட் கிளான்ஸை சேர்ந்தவங்க கிடையாது, அவங்க கிளான்ஸ் நேமை வந்து நீங்க அசிங்கப்படுத்துறீங்க இப்படி அவங்க பேரை போட்டு, யார் வேணாலும் ராஜ்புட் கிளானை நீங்க வந்து எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த ராஜ்புட் கிளானுங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா ஒரு கேஸ்ட் பேருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதியை சேர்ந்தவங்க அந்த ஜாதியை சேர்ந்தவங்கன்னு குறிப்பிடுற மாதிரி ஒரு செயல் அது. அந்த போஸ்ட்லயே கூட அவங்க எப்படி போட்டிருக்காங்கன்னா, அவங்க எங்களை மாதிரி உயர்வான கேஸ்ட் கிடையாது, ஸோ ராஜ் குஷ்வாலா போல கீழ் கேஸ்ட்ல சேர்ந்தவங்கள நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க விடலன்னு சொல்லிட்டு நாங்கள் இது இது நடந்த கொலை அப்படின்னு நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. என்னங்க இது, இந்த மாதிரி சமயத்துல கூட இவங்களுக்கு என்ன தோணிருக்குன்னா, எங்க நம்ம கேஸ்டோட பேரை தப்பா சொல்லிடுவாங்களோ அப்படின்னு தான் அவங்களுக்கு தோணிருக்குல்ல. நான் கமெண்ட்ஸ்குள்ள போய் பார்த்தா பல பேர் சண்டை வேற போட்டுட்டு இருக்காங்க. ராஜ்புட்டுங்கிறது ஒரு பெருமையான பேர், பல பேர் வந்துட்டு இந்த பேரை அவமானப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்பதான் எனக்கு தோணுச்சு, நம்ம ஊரான தமிழ்நாடு எவ்வளவோ மேல் அப்படின்னு. நம்ம பேர்களுக்கு பின்னாடி ஜாதி பேர் சேர்க்கறதாவது ஒளிஞ்சிருக்கு.
அம்பேத்கரும் பெரியாரும் இருந்த இந்த மண்ணில் இது போல துர்செயல் நடந்தாலுமே அதை வச்சு ஜாதி அரசியல் பண்ணாம இருக்க வரைக்கும் நல்லது. ராஜாக்கு நடந்தது வேற யாருக்கும் நடக்காம இருக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.